என்ன சாதாரணமா தேங்காய் பூன்னு நினைக்காதீங்க. உங்க உடம்புக்கும் உங்க பேஸுக்கும் அவ்வளவு நன்மைகள் தருவேன்.
நீ நிறைய பெனிஃபிட் வச்சிருக்குன்னு தெரியும். பேஸுக்கு ஒன்று வச்சிருக்கல, அதை அவங்களுக்கு சொல்லு.
உங்க பேச பிரைட்டா வச்சுப்பேன், பிம்பிள்ஸ் வராம பார்த்துப்பேன். பிம்பிள்ஸ் வந்து கருப்பு புள்ளிலாம் இருக்கும்ல, அதையும் மறைய வைப்பேன். தோல் சுருக்கம் கருவெளியம் வராம பார்த்துப்பேன். சில பேருக்கு சின்ன வயசுலயே வயசான தோற்றம் இருக்கும், அதெல்லாம் இல்லாம இளமையான தோற்றத்தை வச்சுப்பேன்.
இப்பெல்லாம் சில பேர் உடம்பு ஹெல்த்தியாக வச்சுக்கணும்னு நினைக்கிறத விட ஃபேஸ் நல்லா வச்சுக்கணும், பிரைட்டாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர். அதுக்காக கண்ட கிரீம்லாம் போடுறாங்க. நீ உன்னை பற்றி சொல்லிட்டல, இதுக்கப்புறம் எல்லாருமே உன்னை சாப்பிடுவாங்க.
ஃபேஸ் பேக்கை பத்தி நிறைய டிப்ஸ் வேணா இன்பாக்ஸ்ல வந்து கிரீன் ஹார்ட் அனுப்புங்க. அப்படி இல்லைன்னா இந்த நம்பருக்கு ஆயின் அனுப்புங்க. உங்களுக்கு தேவையான வீடியோ சென்ட் ஆகும். வயிறு பகுதியை சுத்தமா வச்சுப்பேன். மலச்சிக்கல் செரிமான பிரச்சனையை சரி பண்ணுவேன். ரத்தத்துல சக்கரை அளவை கண்ட்ரோலா வச்சிருப்பேன். அதனால சக்கரை நோயாளிங்க சாப்பிடலாம். முக்கியமா கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடலாம், ரொம்பவே நல்லது. தலைமுடியை கொட்டாம பார்த்துப்பேன். உடம்பு சோர்வு போகும். உடம்பு எப்பயுமே சுறுசுறுப்பா இருக்கும். கடைசியா ஒரு பஞ்சு சொல்லிக்கிறேன். லவ் பண்றவங்களுக்கு பிப்ரவரி 14ஆம் தேதி லவர்ஸ் டே. லவ் பண்ணாதவங்களுக்கு எல்லா டேயுமே பெஸ்ட் டே. மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க. Thank you.